இல்லை. நான் எப்படி உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியும்? உங்களுக்கு என்ன செய்யுது உடம்புக்கு? உங்களுக்கு என்ன நோவுன்னு எனக்கு தெரியாதுல்ல, சொன்னாதானே தெரியும் எனக்கு. என்ன செய்யுது? சங்கர் அண்ணா வணக்கம் அப்படி செல்லம்மா சொல்லியிருக்கா. ஹாய்மா வாங்க திரு வணக்கம். என்னது ஹாய் போவா திரு, என்னது இது? ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஆயிடுச்சுன்னா கை தேடுது. Harini அக்கா சேனலை பார்ப்பதற்காக ஊட்டி கண்ணன் live ல உள்ள நண்பர்கள் யாராவது இப்படி தேடி தேடுவீங்களா? Okay okay, super super. யாராவது இது மாதிரி ஒன்பது மணி ஆனா தேடுவீங்களா, ஹரிணிமா எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி கண்ணன் தங்கம்மா கேட்டிருக்காங்க. சுரேஷ் யோகா வணக்கம் கேசமா சொல்லியிருக்காங்க. வாங்க ரவி அண்ணா வணக்கம். ஹாய் அண்ணா. Hi Harini, hi sorry hi Harini தங்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டியா? சாப்பிட்டே ரவி அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? ரவீந்திர சோகோ வணக்கம் கேசமா சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணி இருபத்தி நாலு ரொம்ப சந்தோஷம். ரவீந்திர சோகோ வணக்கம் சங்கரன் சொல்லியிருக்காங்க. மிக்க நன்றி. சில்லி சிக்கன் கருப்பு ஆஹ் கருப்பு முடியழகி உ கருவண்டு கண்ணழகி ஆதாட்டி சிரி சிரிக்கையில் ஆதாட்டி சிரிக்கையில் கன்னத்தில் குளியழகு பார்த்து சிரிக்கையில் சின்ன சின்ன பல்லழகு. எம்புட்டு எம்புட்டு வர்ணிப்பு. சூப்பர் பாலாண்ணா, ரொம்ப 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 நன்றி அண்ணா. உங்க பேரு? நாராயணா. என்னோட பேர் வந்து Harini அண்டு Renga, அதான் என்னோட பேரு. நாராயணன் பேர் வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பேர் சொல்லுங்க. ஆ உங்க பேர் என்ன பேரு சொல்லுங்க. எனக்கு தேவை ஏல தேரு திரு. ஹாய் அக்கா வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சின்ன தம்பி தங்கம். நீங்க சாப்பிட்டியா சாமி? உங்களுக்கு பிரதர் இருக்காரு இல்ல சிஸ்டர்? அவர் பேரு ஆனந்தா. இல்லையே, என் தம்பி பேர் வந்துட்டு வெங்கடேசன். என் தம்பி பேர் வந்துட்டு வெங்கடேசன் என் தம்பி பேர். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாமி. ஹாய் அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அஜித் தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆஹ் நீங்க தானே கேஎஸ் நான் live ல இருக்கீங்களான்னு கேட்டீங்க, அதான் கூப்பிட்டேன்னு சொல்லியிருக்கேன் முத்துமா. சின்ன தம்பி சகோ அஜித்குமார் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. என்னம்மா மணப்பாறை விசேஷம்? நம்மை சார்ந்த சொந்தங்கள் அனைவரும் நலம் தானேம்மா? நல்லா இருக்காங்க ரவி அண்ணா. ஓகே செல்லம்மா. கே சகோ ஹீரோ வணக்கம் ரவின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஊர்? நான் மணப்பாறை சகோதரி. வாங்க சிம்பா அண்ணா வணக்கம். ஹாய் நரசிம்பா அண்ணா. இனிய இரு வணக்கம் கண்டிப்பா. இனிய இரு வணக்கம் அண்ணா. வருகிற வணக்கம். சித்திரை விசுவுக்கு நடையை திறப்பாங்க. கூட்டம் அதிகமாக இருந்தது. இருந்தாலும் ஐயப்பனை தரிசிக்க தரிசனம். ஓ ரவி என்ன சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். விசு திசுவா விசு சொல்லியிருந்தாங்க ரவி அண்ணா. அது என்னன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு திருவிழா அப்படின்னு நினைச்சேன். அப்ப இதுதான் அந்த திருவிழாவா? சரி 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 சரி. ஓகே. அம்மா உனக்கு கேஎஃப்சி சகோ வணக்கம். ஆறுமுகன் சொல்லியிருக்காங்க. அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறோம் வைக்க போறேன் மகன். என்னம்மா திடீர்னு? அம்மா எதிர்த்த வீட்டுல மாமியாரும் மருமகளும் தினமும் சண்டை போடுறாங்க, பார்க்கவே அழகா இருக்கு. அது போலதான் சண்டை போடலாம்ல. உம் சூப்பர் சிஎஸ் அண்ணா மாஸ். கேஆர்சி நண்பா வணக்கம். ஆஹ் சின்ன தம்பி சொல்லியிருக்காங்க. ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஹாய் செந்தில் அண்ணா வணக்கம். வாருங்கள் வணக்கம். எங்க போயிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க ரொம்ப நாளாச்சு? ம் அனைத்தும் சரியாகிவிட்டது. இப்போ நாற்பத்தஞ்சு நாட்கள் முடிந்தது. விபத்து ஏற்பட்டது மிஸ். ஐயோ என்னாச்சு? ஏன் உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி ஆயிட்டே இருக்கு? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு என்ன, அப்படித்தானே?
ஆ என்ன செய்யுது அப்படி? இப்போ ஏதாவது பாருங்க, ஏன் அப்படி இருக்கு? கொஞ்சம் கவனமா இருக்கிறது இல்லையா? நரசிம்ம சகோ வணக்கம். கேரசிமா சொல்லியிருக்கேன். நான் சாப்பிட்டே தான் live வந்தேம்மா. ஓ சரி ரவி. நான் செந்தில் சகோ வணக்கம். கேரசிமா சொல்லியிருக்கேன். ஹாய் அம்மா வாங்க. முருகேசன் சகோ வணக்கம். ஹாய் சாமி, நல்லா இருக்கேன் சாமி. அன்று ஒரு நாள் இரவில் ஒரு பனி அடர்ந்த அடர்ந்த புயல் ஒன்று வீசியது. ஒரு உருவம் அது பெண் என்று நினைத்து அவள் அருகில் சென்றேன். ஆனால் அந்த பனி அந்த பனி போன பிறகுதான் தெரிந்தது அது பெண் அல்ல. ஆ நான் படிக்க மாட்டேன். ஓகே, இனிய இரவு வணக்கம் சகோதரி. சாப்பிட்டீங்களா? லைக் போட்டுட்டு மிக்க சந்தோஷம் கலைவாணி அவர்களே. கிஷோர் நான் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் நான் அதை படிக்கல. வணக்கம் சின்ன டைம் சகோ, இனிமேல் தான் சாப்பிடணும். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. கேஎஸ்சி அவர்களே வணக்கம். கேஆர்சி அவர்களே வணக்கம். செந்தில் நரசிம்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் சங்கர் அண்ணா வணக்கம். என்னம்மா தங்கை நலமா? ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏன்னு என்னோட சாட்சி வியூஸ்க்கு கமெண்ட் கொடுக்க மாட்டேங்கிற? ஏன்னா லைவுக்கு வர மாட்டேங்கிற? ஆ கேஆர்சி நண்பா எந்த ஊர் நீங்க அப்படின்னு சின்ன தம்பியம்மா கேட்டிருக்காங்க. ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் செந்தில் அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. செல்லம்மா அன்பு குழந்தை இரவு வணக்கம் அப்படின்னு முருகன் ரவி என்ன சொல்லியிருக்காங்க. தங்கவேல் ஹாய்மா வாங்க. தங்கவேல் சகோ வணக்கம். தங்கவேல் நல்லா இருக்கீங்களா? முருகேசன் சகோ, கலைவாணி முருகேசன் சகோ, ஆனந்த் சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. You name Thangavel சகோதரர். என்னோட பேர் வந்து Harini அண்டு Renga. நம்மளோட சேனலோட பேர் தான் என்னோட பேர். நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. ஆஹ் என் பொண்ணு பார்த்துட்டு என் பொண்ணு பார்த்துட்டு யாருப்பா இவங்க சூப்பரா பேசுறாங்க அப்படின்னு கேக்குது. அப்படியா? முத்து அண்ணா பாப்பா பேர் சொல்லுங்க. ஹாய் பாப்பா குட்டி, பாப்பா பேர் அண்ணா முத்து அண்ணா. ஆஹ் ரவீந்திரன் அண்ணா இனிய இரவு வணக்கம். நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டாச்சா? செல்லம்மா சொல்லியிருக்கா. உன் வண்டி விழி உன் வண்டு விழி ரெண்டும் கற்கண்டு மொழி பேசுதம்மா, அதட்டி பேசுகையில் என் ஆணவம் குறையுதம்மா.